சிங்கம் vs கொதிகலன் பை PrawinEngineering. சக்தி, பராமரிப்பு, விளைவு. இரண்டு மன்னர்கள். ஒருவர் காட்டை ஆள்கிறார், ஒருவர் உலகையே ஆள்கிறார். இது அதிகாரத்தின் கதை, அது கோரும் பொறுப்பு. தோற்றம் மற்றும் களங்கள். ஒரு சிங்கத்தின் சாம்ராஜ்யம் சவன்னா மற்றும் காடு. ஒரு கொதிக்கலனின் சாம்ராஜ்யம் தொழிற்சாலை மற்றும் ஆலை தளம். வெவ்வேறு சூழல்கள், ஒரே விதி: நம்பகமான சக்தியை வழங்குதல். உடற்கூறியல் மற்றும் பாகங்கள். ஒரு உயிருள்ள உடலைப் போல நினைத்துப் பாருங்கள். சிங்கம் உணவை எடுத்து சுவாசிக்கிறது, கொதிகலன் எரிபொருளையும் காற்றையும் எடுத்துக்கொள்கிறது. சிங்கத்தின் வயிறு ஜீரணிக்கச் செய்கிறது, கொதிகலனின் உலை எரிகிறது. சிங்கத்தின் நுரையீரல் காற்றை நகர்த்துகிறது, கொதிகலனின் நீராவி திரம் நீராவியை நகர்த்துகிறது. உள்ளே இருப்பதை பாதுகாக்க இரண்டிற்கும் தோல், சிங்கத்தின் ரோமம், கொதிகலனின் காப்பு தேவை. எரிபொருள் மற்றும் செரிமானம். ஒரு சிங்கம் செரிமானம் மற்றும் வளர்சிதை மாற்றம் மூலம் உணவை ஆற்றலாக மாற்றுகிறது. ஒரு கொதிகலன் எரிபொருளையும் காற்றையும் எரிப்பு மூலம் வெப்பமாகவும் நீராவியாகவும் மாற்றுகிறது. உள்ளே செல்லும் தரமே சிங்கத்திற்கு நல்ல ஊட்டச்சத்து. ஒரு கொதிகலனுக்கு சுத்தமான எரிபொருள் மற்றும் தண்ணீர் அமைப்பு எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்பதை தீர்மானிக்கிறது. தினசரி சுழற்சி, வேலை, ஓய்வு, மீட்பு இரண்டும் சுழற்சிகளை பின்பற்றுகின்றன. சிங்கம் வேட்டையாடுகிறது மற்றும் ஓய்வெடுக்கிறது, ஆற்றலை சேமிக்கிறது, குணமடைகிறது. கொதிகலன் தொடங்குகிறது, நிர்ணயிக்கப்பட்ட சுமைகளில் இயங்குகிறது, பின்னர் குளிர்கிறது மற்றும் சோதனைகளுக்கு ஆஃப்லைனில் எடுக்கப்படுகிறது. சுழற்சியை மதிப்பது வலிமையை பாதுகாக்கிறது மற்றும் தோல்வியை தடுக்கிறது. கட்டுப்பாடுகள் மற்றும் தலைமைத்துவம். யார் பொறுப்பு? சிங்கம் பெருமை மற்றும் திறமையான கையாளுபவர்களால் வழிநடத்தப்படுகிறது. கொதிகலன் பயிற்சி பெற்ற ஆபரேட்டர்கள் மற்றும் தானியங்கி கட்டுப்பாடுகளால் நிர்வகிக்கப்படுகிறது. அறிவு, ஒழுக்கம் மற்றும் மரியாதை ஆகியவை இரண்டையும் பாதுகாப்பாக வைத்திருக்கும் தலைமைத்துவம் ஆகும். நல்ல ஆரோக்கியத்தின் அறிகுறிகள். ஒரு ஆரோக்கியமான சிங்கம் ஆற்றல், சுத்தமான மேலங்கி மற்றும் நிலையான நடத்தையை காட்டுகிறது. ஒரு ஆரோக்கியமான கொதிகலன் நிலையான அழுத்தம், சுத்தமான சுடர், சரியான நீர்நிலை மற்றும் அமைதியான செயல்பாட்டை காட்டுகிறது. அறிகுறிகளை முன்கூட்டியே படிக்கவும், பழுது பார்ப்பதை விட தடுப்பு மலிவானது.
பராமரிப்பு சடங்குகள். பராமரிப்பு வழக்கமான ஒன்றிலிருந்து வருகிறது. ஒரு சிங்கம் சீர்படுத்தல், கால்நடை பரிசோதனைகள் மற்றும் ஓய்வு ஆகியவற்றிலிருந்து பயனடைகிறது. ஒரு கொதிகலனுக்கு தினசரி மரக்கட்டை சோதனைகள், நீர் சுத்திகரிப்பு, சுத்தம் செய்தல், ஊதுகுழல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட தொழில்நுட்ப வல்லுநர்களால் திட்டமிடப்பட்ட ஆய்வுகள் தேவை. வழக்கமான பராமரிப்பு சிறிய பிரச்சினைகள் பேரழிவுகளாக மாறுவதை தடுக்கிறது. புறக்கணிப்பு நிகழும்போது விளைவுகள். சிறிய அறிகுறிகளை புறக்கணிப்பது பெரிய ஆபத்துக்கு வழிவகுக்கும். புறக்கணிக்கப்பட்ட சிங்கம் ஆபத்தானதாக மாறக்கூடும். புறக்கணிக்கப்பட்ட பாய்லர் செயலிழந்து திடீரென ஆற்றலை வெளியிடக்கூடும், உயிர்களுக்கும் சொத்துக்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். தடுப்பு, பயிற்சி மற்றும் சரியான நேரத்தில் பழுதுபார்ப்பு ஆகியவை மக்களை காப்பாற்றுகின்றன. பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் அவசரகால பதில். கொதிக்கலங்களில் பாதுகாப்பு வன்பொருள் உள்ளது. நிவாரண வால்வுகள், முறிவு டிஸ்குகள், இன்டர்லாக்குகள் மற்றும் அலாரங்கள். ஆனால் உபகரணங்கள் மட்டும் போதாது. பயிற்சி பெற்ற ஆபரேட்டர்கள், தெளிவான அவசரகால திட்டங்கள், P P E personal protective equipment மற்றும் வழக்கமான பயிற்சிகள் வன்பொருளை உண்மையான பாதுகாப்பாக மாற்றுகின்றன. காட்சி கதை சொல்லலுக்கான நூல் விவரங்கள். ரகசியங்கள் விவரங்களில் உள்ளன. சிங்கத்தின் ரோமத்தின் பிரகாசம், ஒரு சுடரின் நிறம், ஒரு சிறிய கசிவு, ஒரு மந்தமான ஒலி. உன்னிப்பாக கவனியுங்கள். சீக்கிரம் செயல்படுங்கள். பொறுப்பான உரிமை மற்றும் நெறிமுறைகள். சக்தி என்பது ஒரு பொறுப்பு. வனவிலங்குகளை பாதுகாப்பதாக இருந்தாலும் சரி, சக்தி மிகுந்த துறையாக இருந்தாலும் சரி, மேலாண்மை முக்கியமானது. பயிற்சி பெற்ற மக்கள், நெறிமுறை தேர்வுகள் மற்றும் பாதுகாப்பில் முதலீடு ஆகியவை வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கின்றன. கொதிகலன் உரிமையாளர்கள் அல்லது ஆபரேட்டர்களுக்கான குறுகிய சரிபார்ப்பு பட்டியல். விரைவான சரிபார்ப்பு பட்டியல், ஆபரேட்டர்களுக்கு பயிற்சி அளித்தல், தினசரி காட்சி சோதனைகளை செய்தல் மற்றும் பதிவுகளை பராமரித்தல், சரியான நீர் சுத்திகரிப்பை உறுதி செய்தல், சான்றளிக்கப்பட்ட ஆய்வுகளை திட்டமிடுதல் மற்றும் அவசரகால பயிற்சிகளை தவறாமல் பயிற்சி செய்தல். உற்பத்தியாளர் மற்றும் ஒழுங்குமுறை வழிகாட்டுதலை பின்பற்றுங்கள். மேலும் உறுதியாக தெரியாத போது தகுதி வாய்ந்த உதவியை அழைக்கவும். அதிகாரத்தை மதிக்கவும். அதை பராமரிக்கவும். அதற்கு ஈடாக அது நமக்கு சேவை செய்து பாதுகாக்கிறது. நிபுணத்துவம் வாய்ந்த கொதிகலன் சேவை மற்றும் பாதுகாப்பு ஆதரவுக்கு உங்கள் உள்ளூர் சான்றளிக்கப்பட்ட குழுவை தொடர்பு கொள்ளவும். இன்றைய கவனிப்பு நாளைய பேரழிவை தடுக்கிறது. சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
PrawinEngineering. Authorized dealer of S R Energy Boiler Manufacturer, Trichy. Government approved I B R steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S E F number two seven four, opposite to Chinnakkarai C E T P plant, Cheyan Thottam, Kuppandam Palayam, Veerpandi Post, Tirupur, six four one six zero five, Tamil Nadu, South India. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero. உங்கள் அனைவரின் ஆதரவிற்கும் நன்றி.